தமிழன் என்றொரு இனம் உண்டு, தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர் பொது குணம் உண்டு, தனியே அவர் பொது குணம் உண்டு. அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும், அன்பே அவனது வழியாகும். யாவிலும் வல்லவன்.
ஐம்பத்தி நாலில் வந்தது மலைக்கள்ளன் படம். இது வந்து ஜனாதிபதி விருது பெற்ற முதல் படம். ஆறு மொழியிலையும் எடுத்த முதல் தமிழ் திரைப்படம். இது வந்து எப்படின்னா ரெண்டு முறை தான் சென்னைக்கு வந்திருக்குது. இது நாங்கள் பார்க்கறது மூணாவது முறை. இது ஏற்கனவே நாங்கள் ஆல்பர்ட்டில் பார்த்தோம். இருபத்தஞ்சாந்தேதி ஆல்பர்ட்டில் போட்டாங்க. ரெண்டு வாரம் ஹவுஸ் ஃபுல்லாக போச்சு. இப்போ மூணாவது வாரம் பாலாஜி சரவணா பாலாஜியில் போட்டிருக்காங்க. இங்கேயும் படம் நல்லா போகுது. இது வந்து ஜனாதிபதி விருது பெற்ற படம். இது முதல் திரைப்படம். தமிழ் தமிழகத்திலேயே வந்து முதல் திரைப்படம் தமிழ்நாட்டிலேயே. இந்த படத்துக்கு.
சலாம் அலைக்கும். வாங்க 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 வாங்க.
என்ன படத்துக்கு வந்திருக்கீங்க?
மலைக்கள்ளன்.
மலைக்கண்ணா யார்? MGR தான்.
MGR படம். அவர் நான் பார்த்தது இல்லைங்க, இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக வர்றேன்.
இன்னும் எத்தனை வாட்டி பார்த்துருக்கீங்க இது?
பாட்டெல்லாம் நிறையா கேட்டிருக்கிறேன், நல்லா இருக்கும். அதனால்
பாட்டு என்ன பாட்டு நல்லாயிருக்கும்?
மாட்டுத்தோடி பட்டு எத்தனை காலம் நிறையா பாட்டுங்க இருக்குது, ஏழு எட்டு பாட்டு இருக்குது.
எத்தனை காலம் எத்தனை காலம்?
இன்னைக்கு தான் படம் போட்டிருக்கிறாங்க இங்கே. அதனால்.
சரி போங்க, டிக்கெட் போங்க.
ஐம்பதாயிரம் ரூபாய் வசூல் செய்யணும்னு ஆர்டரு.
ரொம்ப நியாயம். எப்படியா
யார் பண்றதுங்க?
என்னையா இது அநியாயம்? எங்கே சண்டை நடக்காம நம்ம கிட்ட பணம் கேட்கலாம்.
அங்க நடக்கிற சண்டை இங்க வராம தடுக்கிறதுக்கு தாங்க பணம் கேட்கிறோம்.
சொன்னா சொன்னா சரியா இருக்கா? யாரு?
யார்?
என்னை தெரியவில்லையா அப்படின்னு என்ன ஆச்சரியப்படுகிறாய்? எங்கேயோ பார்த்த மாதிரியா இருக்கிறதா?
நீ யார்?
என்னம்மா உனக்கு உபகாரம் செய்ய மனது அதற்குள்ள மறந்துட்டாய்.
என்ன இது ஒரே மாயாஜாலமா இருக்கிறது? நீ யார்?
நான் யார் என்பது உனக்கு தெரியுமே. என்னை பற்றி எத்தனையோ முறை கேள்விப்பட்டிருப்பாய்.
என்னையா இது விளையாட்டு? உங்களை எனக்கு எப்படி தெரியும்?
சரி, நான் யாருன்னு சொல்லுகிறேன், நீ பயப்பட மாட்டாயே.
பூச்சாண்டி காட்டுவீங்களா? நான் என்ன பச்சை குழந்தையா?
அப்படியா? தைரியப்படுத்திக் கொள். நான் யார் தெரியுமா? மலைக்கள்ளன்.
வாத்தலை வாத்தலை வாத்தலை.
கருத்தாக மனத்தொழில் பயிலுவோம், மனத்தொழில் பயிலுவோம், ஊரில் கஞ்சி இல்லை என்ற சொல்லினை போக்குவோம், ஊரில் கஞ்சி இல்லை என்ற சொல்லினை போக்குவோம். எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, உந்த நாட்டிலே. அதிலான கலைகளை சீராக பயில்வோம், அதிலான கலைகளை சீராக பயில்வோம். கேள்வியாரிலே நாயிலே போக்கிட கேள்வியும் ஞானமும் உண்டாக்குவோம். இன்னும் எத்தனை காலந்தான், இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே.